தேமுதிக இளைஞரணி செயலாளராக இருக்கும் கேப்டன் அவர்களின் மகன் திரு விஜய் பிரபாகரன் வந்து ஒரு பொதுக்கூட்டத்தில் பேசின பேச்சு தான் வந்து வைரலாகிட்டு இருக்கு. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, அந்த பொதுக்கூட்டத்தில் ரொம்ப ஆவேசமாகவும் ரொம்ப உருக்கமாகவும் பேசுகிறாரு. என்ன சொன்னார்னா, தேமுதிக நல்ல கட்சி, கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் நல்லவர் அப்படின்னு எல்லாருமே சொல்கிறாங்க, பேசிகிட்டு இருக்காங்க. ஆனால் ஏன் எங்களுக்கு நீங்கள் வாக்களிக்க மாட்டேங்கிங்க? தேமுதிகவுக்கு ஏன் நீங்கள் ஓட்டு போட மாட்டேங்கிங்க? தேமுதிகவை ஏன் ஆட்சி அதிகாரத்தில் அமர வைக்கலை அப்படிங்கிற மாதிரி கேள்வியை வந்து முன் வச்சிருக்காரு. எல்லாருமே நீங்கள் சொல்லக்கூடிய விஷயம் கேப்டன் நல்லவர், தேமுதிக நல்ல கட்சி அப்படின்னு நீங்கள் சொல்கிற நீங்கள் எதுக்கு நீங்கள் வாக்களிக்கலை? என்ன காரணம்? ஓட்டு வாக்களிக்கும் போது என்ன நடக்குது? ஆளுங்கட்சி தரக்கூடிய காசு சில விஷயங்களை மறைத்து விடுகிறதா? உண்மை நிலை என்ன? அது நீங்கள் சொல்லணும். தேமுதிகவை வந்து மீண்டும் எழுச்சி பாதையில் கொண்டு போகணும். கேப்டன் அவர்களின் கனவை நீங்கள் நிறைவேற்றணும். கண்டிப்பாக இந்த முறை தேமுதிக நீங்கள் வந்து வாய்ப்பு கொடுக்கணும். நம்ம இரு இடம்பெற கூட்டணியில் வெற்றி கூட்டணியாக அமையணும். தேமுதிக நீ அடுத்த கட்ட நகரை நோக்கி பயணிக்கணும். கேப்டனுடைய ஆசீர்வாதத்துடன் இந்த பயணம் தொடரும். அதை விரும்பி உங்களை விரும்பி கேட்டுக்கிட்டு இருக்கேன். உங்களை நம்பி நாங்கள் ஊர் ஊராக வரோம், தெரு தெருவாக வரோம், உங்களுக்காகவே நாங்கள் பாடுபடுகிறோம். எங்களை கண்டிப்பாக நீங்கள் ஆதரிக்கணும் அப்படிங்கிற மாதிரி பேசி முடிச்சிருக்காரு விஜய பிரபாகரன். விஜய பிரபாகரனின் இந்த பேச்சுக்கு வந்து மக்களிடையே நல்ல வரவேற்பு இருப்பதாகவே சொல்லப்படுகிறது.